அவருக்கு ஹீரோயினா, அவர் கூட ஹீரோயினா நான் நடித்தேன் அந்த படத்துல. வல்லரசு படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு. அப்போ ரொம்ப இயல்பான ஒரு பர்சன் அவர், ரொம்ப ஹம்பிள் பர்சன், ரொம்ப சிம்பிள். ரெண்டாவது படம் அவரோட கம்பெனியில பண்ணது சகாப்தம். அவரோட பையன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாரு அந்த ஃபிலிம்ல. ஒரு சின்ன கேரக்டர் இருக்குதுன்னு எனக்கு சொன்னாரு, பண்ணி கொடுங்க தேவயானி அப்படின்னாரு சார். சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் பண்ணேன். ரெண்டு படத்துலயும் வந்து நான் பார்த்தேன் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து லொகேஷன்ல யார் இருப்பாருன்னா விஜயகாந்த் சார் தான். ஆஸ் எ ஹீரோ கூட மேக்கப் காஸ்டியூமோட ஃபர்ஸ்ட் லொகேஷன்ல இருப்பாரு. ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு ஹீரோவாகவும் அவ்வளோ அழகா அந்த அந்த படத்தை நான் பண்ணது எனக்கு ஞாபகம். அவ்வளோ நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்கும் அந்த கம்பெனியில. எல்லாம் அந்த டீமே வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் போல இருப்பாங்க சார் கூட. இப்பவும் இருக்காங்க, makeup man, costume man, assistant, touch up எல்லாரும் ஒரு ஃபேமிலி போல இன்னும் விஜயகாந்த் சாரோட ஃபேமிலி கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாங்க நிறைய ஷோஸ் பண்ணியிருந்தோம் சார் தலைவரா இருக்கும்போது, நடிகர் சங்கத்தோட தலைவரா இருக்கும். கார்கில் வார் நடக்கும்போது ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்றதுக்கு நாங்க எல்லா ஆர்டிஸ்டும் மதுரையில போய் ஒரு ஷோ பண்ணியிருந்தோம். அப்போ ஒரு ட்ரெயின் புக் பண்ணி சார் வந்து சென்னை டு மதுரை ஒரு ஃபுல் ட்ரெயினே புக் பண்ணிட்டாரு. அந்த ஃபுல் ட்ரெயின்ல வந்து நாங்க எல்லா ஆர்டிஸ்ட் டிராவல் பண்ணோம் மதுரை வரைக்கும். மதுரை போய் அங்கே ஷோ நடந்தது. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஷோ நடந்தது. நல்ல ஃபண்ட்ஸ் ரேஸ் ஆச்சு அந்த வார்க்காக நடிகர் சங்கம் சார்பாக. மறுபடியும் நாங்க வந்து மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும் ட்ரெயின்ல தான் டிராவல் பண்ணோம். ஒரு ஃபேமிலி போல, ஒரு குடும்பத்தோட போற மாதிரி அவ்வளோ நல்லா இருந்தது. சின்ன ஆர்டிஸ்ட், பெரிய ஆர்டிஸ்ட், ஹீரோ எதுவுமே இல்லை, எல்லாரும் ஒன்னா ஒரு ஃபேமிலி போல நாங்க போனோம். அதே மாதிரி சிங்கப்பூர், மலேசியால கூட ஒரு ஷோ நடந்தது நடிகர் சங்கத்துக்காக ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்றதுக்கு. இது எல்லாமே முடிஞ்சது என்னன்னா, because அவர் ஒரு தலைவரா இருக்கிறதுனால தான். எல்லாரையும் ஒன்னா ஒரு இடத்துல சேர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தது அவர்கிட்ட. அவரே ஃபோன் பண்ணி டேட்ஸ் இல்லையா, டேட்ஸ் கண்டிப்பா இந்த ஷோல நீங்க கலந்துக்கணும் வரணும்னு சொல்லி அந்த டேட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஆர்டிஸ்டுங்க கிட்ட பேசி, ஏன்னா அவருக்காக தான் எல்லாரும் அந்த அந்த குணத்தினால்தான்.
அவ்வளோ இயல்பான குணம், அவ்வளோ சிம்பிள் பர்சன், ரொம்ப டவுன் டு அர்த் பர்சன், ரொம்ப ஹம்பிளான ஒரு ஹியூமன் பீயிங். அவர் தலைவரா இருக்கும்போது நல்லா இருந்தது நடிகர் சங்கம். நான் நிறைய டைம் போயிருக்கேன். நானும் ஒரு மெம்பர் ஆனேன். சார் ஒரு தலைவர் இருக்கும்போது தான். அந்த மாதிரி ஷோ மறுபடியும் நடக்குமா? மறுபடியும் நாம வந்து ஒரு ஃபேமிலி போல எங்கேயாவது டிராவல் பண்ண முடியுமா? ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோ மறுபடியும் இல்லைனாலும் ஒரு ஒன்னா சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் கேள்விக்குறிதான். சாரோட மறைவு வந்து ஒரு பெரிய லாஸ் தான். அவர் பண்ண அவ்வளோ அழகான கேரக்டர்ஸ், அவ்வளோ நல்ல நல்ல படங்கள் எப்பவுமே எல்லாருக்கும் மனசுல நிற்கும். எல்லாருக்கும் எப்பவுமே அவர் வந்து பெரிய இடத்த மனசுல பிடிச்சிருக்காரு. அது எப்பவுமே அப்படிதான் இருக்கும். அவரோட ஆத்மா சாந்தி அடைய சாமி கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். குடும்பத்துக்கு நிறைய தைரியம் கொடுக்கணும், பசங்களுக்கும் மனைவிக்கும் மேம்க்கும் எல்லாருக்கும், அவரோட ஃபேன்ஸ்க்கு specially and all his loved followers, everybody. We will all miss you, Vijayakanth sir. We'll always miss you.
Thank you.
இங்க பாருங்க.